நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து மாப்பிள்ளை சம்பா அவலில் கோவில் சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாப்பிள்ளை சம்பா அவல் ஓராளாக்கு, வெல்லம் வந்து 2 ஆளாக்கு, ஒரு ஆளுக்கு அவலுக்கு 2 ஆளாக்கு வெல்லம், பாகு வெல்லம். இது வந்து அரை ஆளாக்கில் பாதி பாசி பருப்பு, அரை ஆளாக்கு இது, இதில் பாதி பாசி பருப்பு. இது ஏலக்காய் பவுட்ரு, இது அரை டீஸ்பூனு. கிஸ்மிஸ்ஸு, முந்திரி 5 முழு முந்திரியை உடச்சி வச்சுருக்கேன். அரை ஆளாக்கில் முக்கால் அளவு நெய் எடுத்திருக்கோம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்கப்பா. பாசிப்பருப்பை வறுத்துடலாம். வறுத்தாச்சு, பாசிப்பருப்பு வறுத்தாச்சு. இந்த வறுத்ததோட இந்த ஒரு ஆளாக்கு அவளையும் சேர்த்து 3 டைம் கழுவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு, 1/4 மணி நேரம் ஊற வச்சதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இதில் 3 ஆளாக்கு தண்ணி ஊற்றிடலாம். 3 ஆளாக்கு தண்ணி ஊற்றி 2 விசிலுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். 2 விசில் வந்துடுச்சு. நல்லா வெந்திருக்கு. இது நம்ம பாகு போட்டு ஊற்றுனதுக்கப்புறம் கிளறி விட்டு கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு இது பண்ணிக்கலாம். இப்போ பாகுக்கு காய்ச்ச போகிறோம். அது கரைஞ்சால் மட்டும் போதும்.
அரை ஆளாக்கில் பாதி மட்டும் தண்ணி எடுத்து ஊற்றுறோம். கரைஞ்சா போதும். பாகு ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம போட்டு கலக்கிட்டு அடுப்பில் வைக்கலாம். கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் வேகட்டும். நெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். முந்திரி கிஸ்மிஸ் வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு போட்டுடலாம். எடுத்துடலாம். கிஸ்மிஸ் போட்டுடலாம். ஏலக்காய் பொடியை சேர்த்துடலாம். கிஸ்மிஸ் முந்திரியை போட்டுடலாம். நெய்யை சேர்த்துக்கலாம். மாப்பிள்ளை சம்பா அவல் கோயில் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எனக்கு தேவைப்பா. நன்றி.